பௌர்ணமி நாளில் கணக்கம்பட்டி சத்குருவை வணங்கினால் உங்கள் வாழ்க்கையில் அதிசய நன்மைகள் நடக்கும் என்பதை தெரியுமா? இன்றைய வீடியோவில் அந்த அற்புத ரகசியங்களை பார்ப்போம். பௌர்ணமி என்பது சித்தர்களின் ஆற்றல் மிகுந்து கதிர்வீசும் நாள். இந்த நாளில் தெய்வீக சக்திகள் பூமிக்கு இறங்கி உண்மையான பக்தர்களின் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றன. அந்த நாளில் கணக்கம்பட்டி சத்குருவின் ஜீவ சமாதியில் விளக்கேற்றி மனமார ஜெபித்து வணங்கினால் வாழ்க்கையில் பல நன்மைகள் கிட்டும். ஆரோக்கியம், நீண்ட நாட்களாக உள்ள நோய்கள் குறையும், உடல் மன ஆரோக்கியம் மேம்படும். கடன் சுமைகள் குறைவு, கடன்களில் சிக்கியவர்கள் சத்குருவை வணங்கி வழிபட்டால் பொருளாதார நிலைமையில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப அமைதி, குடும்பத்தினருக்கு இடையே சண்டை, மனக்கசப்பு குறைந்து ஒற்றுமை வளர்ச்சி பெறும். பிள்ளைகளின் கல்வி, தொழில் முன்னேற்றம், சத்குருவின் அருள் பெற்றவர்கள் பிள்ளைகளின் படிப்பு மற்றும் வேலை வாய்ப்பில் உயர்ச்சி காண்பார்கள். ஆன்மீக வளர்ச்சி, வாழ்க்கையில் உண்மையான அமைதி, ஆனந்தம் கிடைக்கும். அந்த நாளில் ஓம் சத்குரு நமஹ என மந்திரம் ஜபித்தாலும், தீபம் ஏற்றியும், சத்குருவிடம் பிரார்த்தனை செய்தாலும் சித்தரின் அருள் உங்கள் வாழ்க்கையில் ஒளியூட்டும். இந்த பௌர்ணமி நாளை தவறவிடாதீர்கள். கணக்கம்பட்டி சத்குருவை வணங்கினால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அருள் நிறைந்ததாக மாறும். உங்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்த பின் மித்ராஸ் வீணா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும். உங்கள் பக்தி வாழ்வில் இன்னும் அதிக அருள், சக்தி, ஆசீர்வாதம் கிடைக்க வாழ்த்துக்கள்.